ஒரு மனிதன் அனைத்தையுமே இழந்து விடுகிறான். விரக்தியின் உச்சத்தில் போகும்போது அவன் உலகத்து மேலே ஒரு வெறுப்பு வந்துடுது. அடுத்த ஜென்மத்தில் மனுஷனாகவே பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். கரெக்டுங்களா? இதெல்லாம் எப்போ வருதுன்னா அதிக ஆசை உண்டாகி அந்த ஆசையின் வெளிப்பாடாக சில விஷயங்கள் செய்து அதில் ஏமாற்றம் துரோகங்களை சந்தித்த பிறகு வாழ்க்கையை வெறுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறான்னா முக்தியை நோக்கி போகிறான் இல்லையா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த ஏமாறுவதற்கு முன்னே நம்ம ஏமாந்துடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி நம்ம மூளைக்குள்ளே ஒரு கடவுளிருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எல்லாருமே விழிப்புணர்வு, எல்லாருமே ஜெயிச்சிடலாம் இல்லையா? இதுக்கு யாருடைய அனுகிரகம் வேணும்னா மகான்களுடைய அனுகிரகம் வேணும், கேதுவோடைய அனுகிரகம் வேணும். கேது தான் ஞானக்கடவுள், மோட்சக்காரகன். சார் ஏதோ ஒரு விஷயம் வயிற்று அடி வாங்கினேன் சார், பெரிய உச்சத்துக்கு போய் கீழே விழுந்தான் சார் சொல்கிறவங்க ஜாதகத்தெல்லாம் சூரியன் சனி சேர்க்கை இருக்கும். அனைவருமே வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது இந்த குப்பை மாணிக்க சுவாமி போய் நீங்கள் பாருங்க, அப்படியே அது சொல்லி மாளாது, அபரீத சக்தி நிறைந்தது. யார் ஜாதகத்தில் எல்லாம் சூரிய தசையில் சனி புத்தி, சனி தசையில் சூரிய புத்தி, சூரியன் சனியும் சேர்ந்து தசா புத்தி நடத்துகிறது, இல்லை வாழ்க்கையில் உச்சத்துக்கு போய் கீழே விழுந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த குப்பை மாணிக்க சுவாமி என்ற போய் சரணாகதி விழுந்துருங்க, அவள் தான் கீழே, வேற வழியே இல்லை. அது பாருங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் சரணாகதி ஆயிடணும், இல்லைன்னா இது பேராற்றல், பெரிய பேராற்றல், மிகப்பெரிய ஆற்றல் இருந்த ஒரு மகான் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வழிகாட்டுவார். அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு சில பேர் அங்கேயே யாருக்கெல்லாம் முக்தி வேணும், குரு வேணும், மோட்சம் வேணும், அடுத்த ஜென்மத்தில் பிறவியே வேணான்றங்களோ அவரை குருவாக ஏற்றுக்குங்க போங்க, அவர் தான் உங்கள் குருன்னு நினச்சிக்குங்க. குப்பை மாணிக்க சுவாமி சாதாரண வைப்ரேஷனான கடவுள் அல்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நலமுடன் வாழ வேண்டும் எல்லாருக்குமே ஆசை. வளமுடன் வாழ வேண்டும், பணமுடன் வாழ வேண்டும், ஆரோக்கியமுடன் வாழ வேண்டும். இது எல்லாமே நம்மளுக்கு என்ன இருக்குது, ஆனால் எல்லாமே நடக்குதா அப்படின்றது தான் கேள்வி. இன்றைக்கி நம்ம ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது எப்படி சார் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு மட்டும் கேட்காதீங்க, ஏன்னா இதுக்காகவே நான் பயணப்படுகிறேன். ஒரு மனிதன் அனைத்தையுமே இழந்து விடுகிறான். விரக்தியின் உச்சத்தில் போகும்போது அவன் உலகத்து மேலே ஒரு வெறுப்பு வந்துடுது. அடுத்த ஜென்மத்தில் மனுஷனாகவே பிறக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். கரெக்டுங்களா? இதெல்லாம் எப்போ வருதுன்னா அதிக ஆசை உண்டாகி அந்த ஆசையின் வெளிப்பாடாக சில விஷயங்கள் செய்து அதில் ஏமாற்றம் துரோகங்களை சந்தித்த பிறகு வாழ்க்கையை வெறுத்து அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுறான்னா முக்தியை நோக்கி போகிறான் இல்லையா?
இப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த ஏமாறுவதற்கு முன்னே நம்ம ஏமாந்துடக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி நம்ம மூளைக்குள்ளே ஒரு கடவுளிருந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா எல்லாருமே விழிப்புணர்வு, எல்லாருமே ஜெயிச்சிடலாம் இல்லையா? இதுக்கு யாருடைய அனுகிரகம் வேணும்னா மகான்களுடைய அனுகிரகம் வேணும், கேதுவோடைய அனுகிரகம் வேணும். கேது தான் ஞானக்கடவுள், மோட்சக்காரகன். அப்போது ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜீவசமாதி மகான்களுடைய ஆசீர்வாதங்களை நிச்சயமாக பெற வேண்டும். இன்றைக்கி நூறுரூபா காசு நம்மக்கிட்ட இல்லைன்னா கூட இந்த உலகம் நம்மளை திரும்பி பார்க்காது, மதிக்காது. நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போங்க, நடந்து போங்க, இல்லை ஒரு டூ வீலரில் போங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு ரூபா கடன் இல்லை, நீங்கள் ஒரு டூ வீலரில் போகிறீங்க, நீங்களே போய் பார்க் பண்ணிட்டு அந்த ரிசப்ஷனுக்கு நடந்து போகணும். நீங்கள் கடன் வாங்கியாச்சும் ஒரு பென்ஸு காரில் ஒரு நாள் ரெண்டாச்சும் எடுத்து, இல்லை யாருக்கிட்ட உதவியாச்சும் கேட்டு சும்மா பந்தாகனால ஒரு பென்ஸு காரில் நீங்கள் போகிறீங்கன்னா உன் நண்பனும் உறவினரும் ரிசப்ஷன்லேயே வந்து நிற்பான், அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நிற்பான், உன்னை welcome பண்ண. அந்த மாதிரி பொருளாதாரம் தான் வாழ்க்கை, பொருளாதாரம் தான் உலகம் சொல்லி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியது தான் இந்த கலியுகம். இங்கே நல்லவர் கெட்டவர்லாம் அப்புறம், பணம் இருந்தால் நல்லவன். அப்படிப்பட்ட ஒரு சுயநலமிக்க ஒரு உலகம் என்பதை இந்த பாரத போரின் ஆரம்பத்திலே வியாசர் பெருமானே மகாபாரதத்திலே சொல்லியிருக்கிறார். இந்த சுயநலமான உலகம் இந்த கலியுகத்தில் எப்படி நம்ம வாழ்ந்து எப்படி ஜெயிக்கிறது அப்படின்னா மகான்கள் சித்தர்களுடைய ஆசீர்வாதங்கள் தான் வேணும். ஜெயிச்ச ஒவ்வொருத்தரும் மகான்களுடைய அனுகிரகம் பெற்றவர்கள், ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள். இப்போ நம்ம ஒரு ஜீவ சமாதியை சொல்ல போகிறோம். அதாவது நடந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கும் என்பது எனக்கு தெரியாது. திருச்சி மாநகரிலே திருச்சிராப்பள்ளியிலே காந்தி மார்க்கெட்டு என்ற ஒரு பகுதியிலே ஒரு சித்தர் வாழ்ந்திருக்கிறார் ஒரு காலத்தில். அவர் என்ன பண்ணுவாராம், தலையை கழுத்தை கையை காலெல்லாம் நைட்டில் பத்து மணிக்கு மேலே அவுத்து தனித்தனியாக வச்சுருவார். அப்புறம் காலைல இருந்து செட் பண்ணிப்பார். இது கேட்குறதுக்கு காமெடியாக இருக்கும், என்ன சார் நீங்கள்? ஆனால் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய வார்த்தையில் ஒரு இம்மி அளவு கூட பொய் இருக்காது என்பது என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய ஃபேன்ஸுக்கு தெரியும். நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அதோடைய ஆழமான கருத்தாக இருந்தால் தான் சொல்லுவேன். ஏன்னா கடைகோடி மக்களில் யாரோ ஒருவர் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை.
அவர் என்ன பண்ணுவாராம், கழுத்து தனியாக, வயிற்று தனியாக, கையை தனியாக, காலை தனியாக கைட்டி வச்சுறாரு. அப்புறம் ஒன்றா ஜாயின் பண்ணிப்பாரான். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் மிக்க ஒரு மகான் குப்பையிலே வாழ்ந்ததால் குப்பை மாணிக்க சுவாமி என்று பெயர் பெற்று ஓஎம்ஆர் சுடுகாட்டுக்கு எதிரிலே அற்புதமாக அமைஞ்சிருக்காரு. நல்லா தாடி வச்சு சும்மா அவருடைய உருவப்படம் ஒன்று மாட்டியிருப்பாங்க. அதுக்கு கீழே அவருடைய சமாதி இருக்குது. நைட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி இருக்கும். நான் அந்த அவரை தேடி அந்த இடத்த தேடி கண்டுபிடிச்சி அவரை போய் வணங்க. பெரிய மிகப்பெரிய ஆற்றல் நிறைந்த ஒரு மனிதர். அதெல்லாம் சொல்லி மாளாது. இன்றைக்கி நம்ம எவ்வளோ ஊர் சுற்றுறோம், உலகம் சுற்றுறோம், யூஎஸ் போகிறோம், கனடா போகிறோம், சிங்கப்பூர் போகிறோம், மலேசியா போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அபரீதம் நம்மளுக்கு தெரியாத சக்திகளை பற்றி நம்ம இன்னும் தெரிந்துக்காம இருக்கோம். தன் உடலை தனித்தனியாக ஸ்பாட் ஸ்பாட்டாக கட்டி வச்சு வேணுன்னும் போது பூட்டிக்குவார். பழைய ஆட்கள் யாருன்னா திருச்சியில் இருந்தால் போய் கேட்டு பாருங்க, பழைய ஆட்கள். ஏன்னா இவர் அவர் நேரடியாக பார்த்துருப்பாங்க. அந்த குப்பை மாணிக்க சுவாமி கிட்ட நான் ஒரு விஷயத்தை உணர்ந்தேன். என்னன்னா, பேரே குப்பை அப்படின்னு வரும்போது சனியுடைய காரத்தத்துவம், மாணிக்கன்னா சூரியனுடைய காரத்தத்துவம். சூரியன் பிளஸ் சனி என்றால் வாழ்க்கையில் நிச்சயமாக ஏதோ ஒரு இடத்துல அடி வைட்டா விடும். ஏன்னா சூரியன் என்பது சனியோடைய டோட்டல் ஆப்போசிட்டான கிரகம். ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. ஒரு ஒரு ஜாதகத்திலே சூரியன் நின்ற இடத்திலிருந்து ஐந்து கட்டங்களுக்கு மேல சனி இருந்தாலோ, இல்லாடி ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பதில் சனி இருந்தாலும் அந்த ஜாதகம் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவான். ஏன்னா சூரியனும் சனியும் க்ளோஸ் டிகிரியில் இருக்கக்கூடாது, ஒன்றாக இருக்கக்கூடாது. சூரியனுடைய சாரத்தில் சனி, சனியுடைய சாரத்தில் சூரியன், பரஸ்பரமாக ஏழு கேடு. இந்த சூரியன் சனியனும் சந்திக்காமல் இருக்கிறவங்க ஜெயிச்சிடறாங்க, ஏதோ ஒரு வகையில் ஜெயிச்சிடறாங்க. சார் ஏதோ ஒரு விஷயம் வயிட்டு அடி வாங்கினேன் சார், பெரிய உச்சத்துக்கு போய் கீழே விழுந்தான் சார் சொல்றவங்க ஜாதகத்தெல்லாம் சூரியன் சனி சேர்க்கை இருக்கும். அனைவருமே வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது இந்த குப்பை மாணிக்க சுவாமி போய் நீங்க பாருங்க, அப்படியே அது சொல்லி மாளாது, அபரீத சக்தி நிறைந்தது. யார் ஜாதகத்தில் எல்லாம் சூரிய தசையில் சனி புத்தி, சனி தசையில் சூரிய புத்தி, சூரியன் சனியும் சேர்ந்து தசா புத்தி நடத்துகிறது, இல்லை வாழ்க்கையில் உச்சத்துக்கு போய் கீழே விழுந்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த குப்பை மாணிக்க சுவாமி என்ற போய் சரணாகதி விழுந்துருங்க, அவள் தான் கீழே, வேற வழியே இல்லை. இது பாருங்க, பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க சரணாகதி ஆயிடணும், இல்லைன்னா இது பேராற்றல், பெரிய பேராற்றல். இங்கே வெற்றி பெற்றவர்கள் அனைவருமே ஒரு தோல்வியை சந்தித்தவர்கள் தான் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். யாருமே இங்கே ஒரு டைரக்டர் எடுத்துக்கோங்க, ஒரு சினிமா நடிகர் எடுத்துக்கோங்க, ஒரு ஜோதிடர் எடுத்துங்க. இப்போது என்னுடைய வெற்றிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இழப்புகள் யாருக்கும் தெரியாது. நிச்சயமாக என்னுடைய சுய சுயசரிதம் ஒரு நாளைக்கு நான் சொல்கிறேன்.
எவ்வளோ இழப்புகளுக்கு பின்னாடி சம்பத் சுப்பிரமணி இந்த இடத்துல வந்து உட்காஞ்சாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே புரிஞ்சுப்பீங்க. வாழ்க்கை என்பது அனைவருக்குமே, இந்த பிரபஞ்சம் என்பது ஒரே மாதிரியான ஸ்லாட்டை தான் கொடுக்குது. இங்கே யாரும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் பிரிச்செல்லாம் கொடுக்கல. சார் வாழ்க்கையில் உச்சி சார், நான் தான் வேறு லெவலில் இருந்தேன். என்கிட்ட நூறு பேர் வேலை செஞ்சான் சார், ஐம்பது பேர் வேலை செஞ்சான் சார், எப்போவுமே அக்கௌண்ட்டில் ஒரு லட்சம் பணம் இருக்கும் சார். இன்றைக்கி நான் பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கேன் சார். குப்பை மாணிக்க சாமி காலில் போய் விழு, அதே இடத்துக்கு உன்னை கொண்டு வந்து நிப்பாட்டுவார். நான் சொல்லியிருக்கிறேன் பல வீடியோவில், ஆத்தோரம் நதியோரம் கரையோரம் கடலோரம் ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் பவர் ஜாஸ்தி. ஏன்னா குரு உச்சமாகிறது கடகத்தில், கேது உச்சமாகிறது விருச்சிகத்தில், சுக்கிரன் உச்சமாகிறது மீனத்தில். மூணுமே மோட்ச ராசி, நீர் ராசி. குரு கேது சுக்கிரன் உச்சமாகிற இடம். காலபுருஷனுக்கு நாலு எட்டு பன்னெண்டுக்குரிய இடம். மீண்டும் சொல்கிறேன், திருச்சி என்ற ஒரு ஊரிலே ஓஎம்ஆரி என்ற ஒரு சுடுகாட்டுக்கு எதிரிலே குப்பை மாணிக்க சுவாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவரை போய் ஒரு முறை வாழ்க்கையில் சந்தித்து பாருங்கள் மக்களே. நிச்சயமாக அந்த இடத்தை நீங்கள் காலை வைத்து விட வேண்டும். லீவ் விட்டால் சினிமாவுக்கு போகிறோம், பீச்சுக்கு போகிறோம். ஒரு வாரம், ஒரே ஒரு வாரம் இந்த குப்பை மாணிக்க சுவாமியை பாட்டு அப்படியே நைட்டு ஒன்றரை தேடி தேடி திருச்சியில் நைட்டு ஒன்றரை மணிக்கு அந்த இடத்த கண்டுபிடிச்சோம். அப்புறம் பார்த்தா மெயின் ரோட்லேயே இருந்தது. மிகப்பெரிய ஆற்றல் இருந்த ஒரு மகான் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வழிகாட்டுவார். அவரை குருவாக ஏற்றுக்கிட்டு சில பேர் அங்கேயே யாருக்கெல்லாம் முக்தி வேணும், குரு வேணும், மோட்சம் வேணும், அடுத்த ஜென்மத்தில் பிறவியே வேணான்றங்களோ அவரை குருவாக ஏற்றுக்குங்க போங்க, அவர் தான் உங்கள் குருன்னு நினச்சிக்கோங்க. குப்பை மாணிக்க சுவாமி சாதாரண வைப்ரேஷனான கடவுள் அல்ல. ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவர் நீ பேசு என்ற முருகரை வழிபட்ட ஒரு மகானுடைய ஜீவ சமாதி பக்கத்திலே இருக்கும், அவரையும் வழிபட வேண்டும். அதனால் அனைவரும் திருச்சியை நோக்கி படம் எடுத்து குப்பை மாணிக்க சுவாமியின் அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம். என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டில் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் நல்ல ஜீவசமாதி இருக்குது, எங்கெங்கெல்லாம் கோவில் அபரீத சக்தி இருக்குது, எங்கெங்கெல்லாம் போனால் வாழ்க்கை மாறும் என்பதை தொடர்ந்து உங்களுக்கு கொடுக்கறது தான் என்னுடைய வேலையே. கூடிய சீக்கிரம் நான் எப்போ இந்த கன்சல்டேஷனை நிப்பாட்டிட்டு முழுவதும் ஆலயம் ஜீவசமாதி ரிலேட்டடாக எங்கே போனால் பிரச்சனை மாறும் என்பதை ரிசர்ச் செஞ்சு வீடியோ போடுறதே என்னுடைய வேலையாக இருக்கணும். கூடிய சீக்கிரம் நான் ஜோதிடம் பார்ப்பதை நிப்பாட்டி விட்டு ஆலயத்தை மட்டுமே ரெஃபர் செய்யணுன்றது நானுமே அந்த குப்பை சுவாமி கிட்ட கேட்டுக்கிறேன். அவர்கிட்ட நானும் ஒரு விண்ணப்பம் வச்சுக்கிறேன். ஏன்னா ஜோதிடம் பார்த்தா பத்து பேரை தான் காப்பாற்ற முடியும்.
ஆனால் ஒரு இடத்த போய் ரிசர்ச் செஞ்சு வீடியோவை போட்டால் அது ஆயிரம் பேர் பார்ப்பீங்க, அதில் ஒரு ஐநூறு பேர் காப்பாற்றப்படுவோம். ஸோ அதனால் நீங்கள் அனைவரும் நிச்சயமாக பெரிய லெவலில் ஜெயிக்கணும். வாழ்க்கையில் கஷ்டம், நான் ஜாதகம் பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன் நம்மளாம் எவ்வளோ மேல்னு. ஏன்னா வரவங்க ஒவ்வொருத்தருடைய பிரச்சனையும் கேட்கும் பொழுது இறைவன் நம்மளை எங்கேயோ மேலே வச்சுருப்பார்னு நினைப்பேன். ஸோ வாடிக்கையாளர் அனைவருமே நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே ஜெயிக்கணும், வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும். நான் நிறைய தகவல் இந்த மாதிரி ஜீவசமாதி கோவிலை பற்றி தொடர்ந்து போடுறேன். தொடர்ந்து நீங்கள் அங்கே பயணிங்கள், உங்களுடைய அனுபவங்களை நம்மளை கமெண்டில் தெரிவிங்க. நிச்சயமாக அனைவருக்குமே இந்த குப்பை மாணிக்க சுவாமி மிகப்பெரிய அனுகிரகம் புரிவார் என்று நான் நம்புகிறேன். அது ரொம்ப ஒரு சின்ன ஏரியா, அந்த இடத்துல கொஞ்சம் உங்களுக்கு அட்ரஸ் தெரியாத நீங்கள் கிராஸ் பண்ணிடலாம். அதனால் மீண்டும் ஒரு முறை அட்ரஸ் சொல்லிக்கிறேன். திருச்சி கொள்ளிடம் ஆத்தோரம் ஓஎம்ஆரி சுடுகாடுக்கு எதிரில் அந்த குப்பை மாணிக்க சுவாமி இருக்கார். அவருடைய அனுகிரகம் உங்கள் அனைவருக்குமே சென்றடையட்டும். நன்றி, வணக்கம்.